வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இருட்டை பார்த்தா ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. எதனால இருட்டை பார்த்தா இந்த அளவுக்கு பயம்? பகல்ல நம்ம ஒரு வழியா நடந்து போறோம், அதே வழிய இருட்டுல நடந்து போறதுக்கு நமக்கு ஒரு சில அச்ச உணர்வு இருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பேயை பத்தி நம்பிக்கை இல்லாதவங்க கூட அந்த வழியா நடந்து போறப்ப ஒரு லைட்டா ஒரு பீதி இருக்கத்தான் செய்யுது. இப்ப நானே இந்த கண்டென்ட்டை படிக்கிறப்ப ஒரு இடத்துல தனியா உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன், கொஞ்சம் இருட்டா இருந்துச்சு. இருட்டை பத்தி படிக்கிறமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க உட்காந்து படிச்சா நல்லா இருக்காது, நம்ம வீட்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து லைட்டை போட்டு உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்ப இருட்டுல உட்கார்றதுனாலே, இருட்டை பத்தி நினைச்சாலே ஒரு இனம் புரியாத ஒரு பீதி வருது. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல சொல்ல போறோம். இது என்னோட பர்ஸ்பெக்டிவ். உங்களுக்கு என்ன கருத்து இருந்துச்சு அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. அதை வச்சு நம்ம உண்மை என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிடுவோம். அப்ப இருட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருட்டுல இருந்து வெளிவர்றதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம இருந்தது. எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருட்டுல இருந்தப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து முன்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறதே தெரியாது. அப்ப அந்த காலத்துல காட்டுல வாழ்ந்த நம்மளது மூதாதையர்கள்லாம் முன்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம இருக்கு. இருட்டாயிருச்சுன்னா எதுவுமே தெரியாம இருக்கு. அப்போ ஒரு இடத்துல போய் அமைதியா இருந்துடணும் அப்படிங்கிறது தான். பொதுவா வெளிச்சமா இருக்கிறப்ப நம்ம கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் தெளிவா தெரியுது. அப்படி தெரியறப்ப முன்னாடி என்ன இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது கிடைக்குது நமக்கு. ஆனா இருட்டா இருக்கிறப்ப நம்ம கண்ணுக்கு எதுவுமே புலப்படாத அப்படி இருக்கிறப்ப முன்னாடி என்ன இருக்கு, இல்ல சைட்ல என்ன இருக்கு, அந்த இடத்துல ஒரு குழி இருக்கா, மரம் இருக்கா, ஏதாவது பாம்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே தெரியாம இருக்கிறப்ப நம்ம மூதாதையர்களுக்கு அந்த பயம் வந்து ஆட்டோமேட்டிக்கா இருட்டை பார்த்தாலே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான், அதோட அறியாமையின் காரணமா தான் நமக்கு அந்த பயம் வருது. இது எல்லாத்துக்குமே இருக்கும். ஒரு புக்கை எடுத்து படிக்கிறோம், அந்த புக்கில் இருக்கிறது புரியல, இல்ல அது தெரியல அப்படின்னா அது நம்ம மேல ஃபால்ட்டா இருக்கலாம். கண்ணுக்கே ஒரு விஷயம் தெரியாம இருக்கிறப்ப அதை பத்தி அதுக்கு அங்கிட்டு என்ன இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? அப்ப காலங்காலமா இந்த பய உணர்வு அப்படிங்கிறது கடத்தப்பட்டு இப்போ வரைக்கும் அந்த பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. அப்ப ஆதி காலத்துல ஒரு மனிதன் இருட்டை பார்த்து பயந்தான், அதுதான் இன்ன வரைக்கும் தொடருது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து நிகழ்வு.
நான் ரெண்டாவது சொன்ன மாதிரி பொதுவாகவே ஒரு விஷயத்தை பத்தின அறியாமை, ஒரு விஷயத்தை பத்தி தெரியாம இருக்கிறப்ப அதை பத்தின பயம் நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இது இப்ப நிகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னே சொல்லலாம். ஒரு பேங்குக்கு நம்ம போறோம், அங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் நமக்கு கொடுக்குறாங்க. அதை எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படின்றத தெரியாம இருக்கிறப்ப நமக்கு என்ன வரும், ஐயோ ஒரு பதட்டம் வரும், ஒரு பயம் வரும், இது எப்படி நம்ம ஃபில்அப் பண்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காகவே நிறைய பேர் பேங்க் போறப்ப கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு போறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போறாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபில்அப் பண்ணி ஃபில்அப் பண்ணி பழகிட்டாங்க அப்படின்னா அப்புறம் பயம் இருக்காது, நம்ம வாட்டுக்கு நேராக போயிட்டு ஃபார்மாக கொடுங்க அப்படின்னு ஃபில்அப் பண்ணி எழுதிடலாம். இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு டேமையோ ஒரு குளத்துலையோ இல்லை ஒரு ஆற்றுலையோ நல்லா தண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப கூட வர ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்லா குதிச்சு அதில் விளையாடுறாங்க. நம்மளை குதிக்க சொன்னால் நம்மளுக்கு குதிக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நமக்கு நீச்சல் தெரியாது அப்படிங்கிற காரணத்துல நம்ம குதிக்காம இருக்கோம். அப்போ நீச்சல் தெரிஞ்சதுனால அவங்களுக்கு அந்த பயம் போயிருது. அது தெரியாதனால நமக்கு அந்த ஆற்றை பார்த்தாலோ அந்த ஏரியை அந்த குளத்தை அந்த டேமை பார்த்தாலோ அந்த தண்ணியை பார்த்தாலோ நமக்கு பயம் வருது. ஒரு விஷயத்தை பத்தின தெளிவான அறிவு இல்லாதப்ப நமக்கு பயம் என்பது கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்ப இருட்டுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியல, அதனாலதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அச்ச உணர்வு வருது. அது போக இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மை அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இருட்டை பாக்குறப்ப நமக்கு வரக்கூடிய பயத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறியாமையின் காரணமாகத்தான் நமக்கு இந்த மாதிரியான ஒரு அச்ச உணர்வு, ஒரு பய உணர்வு வருகிறது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. உங்களோட கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.